எப்படி அந்த காலத்தில் இவ்வளோ ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க, இப்படி சந்தோஷமாக வாழ்ந்திருக்காங்க, எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுருந்துருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் வந்து எல்லா வீட்டு சாப்பாடு தான். காலையில் எந்திரிச்சு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பொம்பளைங்க களி கிளறி, களிக்கு தகுந்த சட்னி ஏதாவது ஆட்டி, அதுதான் களி. புளி தண்ணி இருக்கும், பிடிச்சா சட்னியோடு சாப்பிட்லாம், இல்லாட்டி புளி தண்ணி ஊற்றி கொஞ்சம் மோரோ தயிரோ ஊற்றி காலையில் சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் மீதி இருக்கிறத மத்தியானத்துக்கு அவங்கவுங்க டிஃபனில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எல்லாமே வேலைக்கு போகிறவங்க தான். எல்லாமே தோட்டத்து வேலைக்கும் வயல் வேலைக்கும் விவசாயிங்களும் கட்டட வேலைக்கு போகிறவங்க அப்படி தான். யாருமே வீட்டில் இருக்க மாட்டாங்க, எல்லோரும் வேலைக்கு போகிறவங்க தான். அப்போ வந்து அந்த காலத்தில் என்ன ஹெல்த்து ஹெல்த்துக்கு தான் சாப்பிடுவாங்க எல்லோரும். ஹெல்த்தாக இருக்கணும் உடம்பு, அப்போ தான் வேலைக்கு போக முடியும். கண்டது கடிதெல்லாம் சாப்பிட முடியாது. ஏன்னா கண்டது கடிதுன்னா அந்த காலத்தில் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது இந்த களி. வாரத்தில் ஒரு நாள் அரிசி சாப்பாடு, அது சாயங்காலம் ஒவ்வொருத்தர் வீட்டில் அரிசி சாப்பாடு ரெகுலராக இருக்கும். இப்படி தான் அந்த காலத்தில் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எப்போவும் மேக்ஸிமம் எல்லா வீட்லேயும் கீரை தான் இருக்கும். களிக்கு கீரை தான் ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா தேங்காய் சட்னி, இல்லாட்டி மிளகாய் சட்னி, அப்படி வே எள்ளு சட்னி, அந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு சாப்பிடுவாங்க. அதுதான். இப்போல்லாம் அப்படி இல்லை. இப்போல்லாம் வந்து ஃபேஷன் சாப்பாடு. இப்போ வந்து அவங்க வீட்டில் அது பண்ணுறாங்களா, இவங்க வீட்டில் இது பண்ணுறாங்களா, இல்லை வீட்டு சாப்பாடு வேண்டாம், நாங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிறோம், இல்லை நாங்கள் மெஸ்ஸில் சாப்பிட்றோம், போகிற வழியில் சாப்பிட்டுக்கிறோம், அங்கே சாப்பிட்டுக்கிறோம், இங்கே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்வாங்க. இப்போ வீட்டில் சாப்பிட்டா செலவு இல்லை. வெளியே சாப்பிட்டா ஒரு டிஃபன் கடைக்கு போனாலோ அது எங்கே போனாலும் ஒன்றோட ஒன்று சேர்ந்தா ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா செலவு. மத்தியானம் அந்த மாதிரி தான், சாயங்காலம் அந்த மாதிரி தான். அப்போ காசுக்கு எங்கே போகிறது? ஆனால் விதவிதமாக சாப் சாப்பிட்றதுனால விதவிதமாக இன்றைக்கி ஒரு டிஃபன் கடையில் ஒரு விதம் இருந்தால் நாளைக்கு ஒரு விதம். அப்போ இவங்க சொல்லுவாங்க, நான் அதை சாப்பிட்டேன், நான் இதை சாப்பிட்டேன், அங்கே நல்லா இருக்குது, இங்கே நல்லா இருக்குன்னு சொல்லி எங்கெங்கே ஹோட்டல் இருக்கோ அங்கங்கெல்லாம் டேஸ்ட்டு பண்ணி பண்ணி சாப்பிட தோணும். அந்த மாதிரி தான் இப்போத்த காலம். அப்போ எப்படி காசு மிச்சமாகும், எப்படி ஹெல்த்து நல்லாயிருக்கும், எப்படி இந்த ஹோட்டல் சாப்பாடு நல்லா இல்லை, அந்த ஹோட்டல் சாப்பாடு நல்லா இருக்கு, அது நல்லா இல்லைப்பா, அங்கே ரொம்ப நல்லா இருக்குது. அந்த நல்லா இருக்கிறதுக்கு அவங்க வேறு என்னென்ன போடுவாங்க, அந்த சாப்பாடு மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரி வேறு ஏதோ அந்த டேஸ்ட் வர்றதுக்கு வேறு என்ன சேர்த்துறாங்கன்னு நமக்கு என்ன தெரியும்? ஆனால் வீட்டு சாப்பாடு அப்படி இல்லை. வீட்டு சாப்பாடு வந்து ஐயோ இது ரொம்ப புளிச்சு போச்சுன்னா குழந்தைங்க சாப்பிடாது, ஐயோ கெட்டுப்போன து சாப்பாடு குழந்தைங்க சாப்பிடாது அப்படின்னு சுத்தபத்தமாக அந்த புளி தண்ணியாக இருந்தால் கூட ரொம்ப புளிக்காமல் சுத்தபத்தமாக சட்டியை கழுகி அந்த புளி தண்ணியை கூட ஊற்றி வச்சுருப்பாங்க. களி கிளறி ஒரு சட்டியில் போட்டு வச்சிருந்தா அந்த சட்டி சுத்தமாக கழுகி வெயிலில் காய வச்சு மறுபடியும் அந்த மீதியான களியை வந்து அந்த சட்டியில் போட்டு வைக்குவாங்க. இந்த மாதிரி போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைப்பாங்க. இந்த மாதிரி வீட்டில் வந்து பக்குவமாக பழைய புளி தண்ணியாக இருந்தாலும் சரி, பழைய களியாக இருந்தாலும் சரி, அது புளிச்சு போகாமையும் ரொம்ப கெட்டு போகாமையும் பயபக்தியாக பத்திரமா வ வச்சுருப்பாங்க. அதை சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியம். இப்போ சொல்கிறாங்க புளி தண்ணி ரொம்ப ஆரோக்கியம், அதில் மிளகா போட்டு சாப்பிடணும், வெங்காயம் போட்டு. அந்த காலத்தில் யார் சொல்லி கொடுத்தாங்க மிளகா போட்டு வெங்காயம் போட்டு அந்த புளி தண்ணிக்குள்ளே போட்டு சாப்பிட்றது? இல்லை. ஏன் காலங்காலமாக அந்த காலத்தில் காலங்காலமாக பெரியவங்க என்ன கடைப்பிடிச்சாங்களோ அப்படியே கடைப்பிடிச்சிட்டு வந்துருக்காங்க. அந்த காலத்து சாப்பாடு வந்து இப்போவும் பல இடங்களில் பல கிராமத்தில் வந்து இப்போவும் நவீன சாப்பாட்டுக்கு யாரும் போகிறதில்ல. எல்லாருமே வந்து அந்த பழங்காலத்து சாப்பாடு எப்படி சாப்பிட்டாங்களோ, பாரம்பரியமாக எப்படி வளர்ந்தாங்களோ குழந்தைங்க இப்போவும் பெரிய ஆளாகி நல்ல பணக்காரனாக கூட அவங்க இப்போவும் சொல்லுவாங்க, நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் இந்த மாதிரி தான், இந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம், எங்களுக்கு அந்த சாப்பாடெல்லாம் வயிற்றுக்கு ஒத்துக்காது. அப்படி சாப்பிட்றவங்க இன்றைக்கி எல்லா விதத்துலேயும் ஆரோக்கியமாக இருக்காங்க. இன்றைக்கி எல்லா விதத்துலேயும் ஆரோக்கியமாக இருக்காங்க. எங்களுக்கு அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டா தான் செட் ஆகும், எங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இப்போத்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா செட் ஆகாது, பரோட்டா சாப்பிட்டா செட் ஆகாது. சிலரும் சொல்லுவாங்க, எவ்வளோ பணக்காரர் இருந்தாலும் சொல்லுவாங்க, எனக்கு நைட்டில் இவ்வளோ சாப்பாடு வேணும்மா, ரசத்தோடு சாப்பாடு வேணும், வேறு இட்லி தோசை பூரி இதெல்லாம் செட்டே ஆகாதும்மா, இவ்வளோ சாப்பாடு இருந்தால் தான் தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பல பேர் தூங்காமல் இருக்க காரணம் என்னன்னா, சரியான சாப்பாடு செட் ஆகாதனால தான் தூக்கமும் வர்றதில்ல. அந்த மாதிரி நல்ல சாப்பாடு, அந்த மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிட்டா தான் அவங்களுக்கு தூக்கமும் வரும். ஏதோ ஒன்று சாப்பிட்டா தூக்கம் வரும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் வாழ்ந்துருக்காங்க. இப்போவும் அந்த மாதிரி தான் ஜனங்க வந்து பழைய சாப்பாடு பழைய நடைமுறையை தான் மக்கள் வந்து கடைப்பிடிச்சிட்டு வராங்க. ஒரு சிலர், எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது, பாரம்பரியமாக வர்றவங்க எல்லாரும் அந்த மாதிரி தான் வர்றாங்க. அதை தான் வந்து இப்போவும் அவங்க வந்து அதில் தான் கடைப்பிடிச்சி இன்னியும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நூறு வயசு, நூற்றி பத்து வயசு, நூற்றி அஞ்சு வயசு, வயசே வெளியே சொல்லாமல் எத்தனையோ பேர் வந்து நல்லா ஆரோக்கியமாக ஹாஸ்பிட்டல் போய் எட்டி பார்க்காதவங்க இன்ன வரைக்கும் இருக்காங்க.